அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சுந்தரம். இன்று நாம் தெரிந்து கொள்ள இருப்பது ஜப யோகம் பற்றி. சிவாய நமவென சித்தம் ஒருக்கி அவாயம் அறவே அடிமையதாக்கி சிவாய சிவ சிவ என்றென்றே சிந்தை அவாயங்கட நிற்க ஆனந்தமாமே. இப்படி நமது சித்தத்தை ஒருக்கி ஒருநிலைப்படுத்தி மன அமைதியை இறைவனுடைய அடியை அடைய வேண்டுமானால் மந்திரங்கள், ஜபம் உங்களுக்கு மிகவும் உதவும். இதை பற்றி நாம் இப்பொழுது இந்த காணொலியில் பார்ப்போம். ஜப யோகம் என்பது யோகத்தின் முக்கியமானதோர் அங்கமாகும். இக்கலியுகத்திலே இறை உணர்வு பெற ஜபமும் கீர்த்தனங்களும் பெரும் பயனை அளிக்கும். ஜபம் சமாதியில் கொண்டு சேர்க்கும் அல்லது இறைவனுடன் உறவு கொண்டாடச் செய்யும். ஜபம் என்பது திரும்ப திரும்ப உரைத்தல், அதாவது இறைவன் திருநாமத்தையோ அல்லது ஒரு மந்திரத்தையோ பண்ணி பண்ணி சொல்லல். இரு புருவங்களுக்கு இடையே உள்ள இடைவெளியில் திரிபுடி உங்களது கண்களை செலுத்தி நிறுத்த வேண்டும். இதற்குத்தான் புருமத்திய திருஷ்டி என்று பெயர். அல்லது மூக்கின் முனையிலே உங்களது கண் பார்வை படட்டும், நாசிகாகிர திருஷ்டி என பெயர். அல்லது உங்களது இதயத்திலே பார்வையை பாய்ச்சலாம். ஜபம் செய்வதிலே மூன்று வகை உண்டு. ஒன்று வைகரி, அதாவது வாயார் சொல்லல். இரண்டு உபான்சு, அதாவது மெல்லிய குரலில் காதுக்குட் பேசுதல். மூன்று மானசிக, அதாவது மனத்தார் சிந்தித்தல். வைகரி அல்லது உபான்சு முறையை விட மானசீகத்தால் விளையும் பயன்கள் ஆயிரம் மடங்கு அதிகம். நீங்கள் அன்றாட அலுவல்களில் சுறுசுறுப்பாய் இருக்கும் பொழுது நீங்கள் எப்பொழுதும் மனத்தால் ஜெபம் செய்ய முயலுங்கள். உங்கள் இச்சைக்கிணங்க மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். ஓம் ஸ்ரீ கணபதயே நம. ஓம் ஸ்ரீ கணபதயே நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஸ்ரீ சரவணபவாய நம. ஓம் ஸ்ரீ சரவணபவாய நம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரி ஓம். ஹரி ஓம். நீங்கள் பார்த்த இந்த மந்திரங்கள் மிகவும் எளிமையானவை. உங்களுடைய உள் உணர்வுக்கு எந்த மந்திரம் மிகவும் பிடித்திருக்கின்றதோ அதை தேர்ந்தெடுத்து அதை நீங்கள் ஜபத்திற்கு பயன்படுத்தலாம். இதுவரை கண்டுகளித்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த காணொளியில். வணக்கம்.